ஆண்டவரே, எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும் என்று தாவீது அரசன் மூலம் நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்த ஆண்டவருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் மாத்திரமே நமக்கு துணை. கப்பல் ஒன்று புயல் காற்றில் அகப்பட்டது. மூழ்கி போகும் அபாய நிலை. உயிர் பிழைப்போம் என்ற நம்பிக்கை கப்பலில் இருந்தோருக்கு கொஞ்சம் கூட இல்லை. கடும் பிரயாசப்பட்டு தப்பிக்க வழி தேடியும் பிரயோஜனமில்லை என்று அறிந்தார் ஜான் நியூட்டன். ஜான் நியூட்டனுக்கு தாயின் ஞாபகம் வந்தது. முழங்கால் ஊன்றினார். தாயார் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை உருக்கமாக கடவுளிடம் வேண்டினார். ஆண்டவரே, எங்களுக்கு இரங்கும் என்பதே அந்த ஜெபம். நியூட்டனின் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. கண் திறந்து பார்த்தார். ஆச்சரியத்தால் அகமும் முகமும் மலர்ந்தார். புயல் புறமுதுகை காட்டி ஓடியதை கண்டார். எவ்வித சேதமுமின்றி கரை சேர்ந்த நியூட்டன் கடவுளுக்கு நன்றி செலுத்தினார். ஆண்டவருக்குள் புது மனிதனானார். கிரேக்கம், லத்தீன், எபிரேயம் போன்ற மொழிகளோடு வேத சாஸ்திரங்களை கற்றார். 39வது வயதில் சபை குருவானார். நியூட்டன் சிறந்த கவிஞர். தனது ஆராதனைகளுக்கான பாடல்களை அவரே எழுத ஆரம்பித்தார். 381 பாடல்களை எழுதி அவைகளை புத்தகமாக வெளியிட்டார். நல்மீட்பர் இயேசு நாமமே என் காது கின்பம் என்ற புகழ்பெற்ற பாடலும் அதில் அடங்கும். 10வது வயதில் நடுநிலை கப்பலோட்டியாக தன் வாழ்வை ஆரம்பித்த நியூட்டன் அப்போது காணப்பட்ட அடிமை முறைகளை ஏற்கனவே அறிந்திருந்தார். சில காலம் அவரும் அடிமை வியாபாரத்தை செய்து வந்திருந்தார். போதகரான நியூட்டன் இக்கொடுமைகளை ஒழிக்க சீர்திருத்தக்காரரான வில்லியம் வில்பர்போர்ஸ் உடன் இணைந்து பாடுபட்டார். இதனால் இங்கிலாந்தில் அடிமை ஒழிப்பு சட்டம் இயற்றப்பட்டது. மனமாறிய இக்கப்பல் தலைவன் தன் ஜீவிய நாட்களில் ஆயிரக்கணக்கானோரை மனமாற்றம் அடைய செய்தார். கிறிஸ்துவின் புகழை பரவ செய்தார். இவர் பிறந்த நாள் 24/7/1725. அந்த நோக்கத்தை தேவன் நிறைவேற்றினார். அன்பரே, ஆண்டவருக்கு நாம் வேண்டும் என்ற துனி நம்மில் கேட்கிறதா? இரண்டு காரியங்கள் எனக்கு ஞாபகத்தில் உள்ளது. ஒன்று, நான் ஒரு பாவி. இரண்டாவது, கிறிஸ்து என் இரட்சகர் என்று ஜான் நியூட்டன் தன் புது வாழ்வை புதுப்பிக்க கூறிய வார்த்தைகள். ஆண்டவரே, உம்மையே நான் துணையாக பற்றி கொண்டு உந்தன் ஊழியம் செய்ய எனக்கு பலன் தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.